என் அன்பார்ந்த சேனைத்தலைவர் இன மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சுந்தர சேனைத்தலைவர், தமிழ்நாடு சேனைத்தலைவர் வீரபாகு பேரவை. நம்ம இன்னைக்கு பேசப்படுறது ஒரு பட்ட அரசியல், பட்டங்களின் அரசியல். அப்படி என்றால் ஒன்றும் இல்லை, பட்டம், நம்ம இனத்தோட பட்டங்கள் முதலியார், மூப்பனார், சேனை, கொடிக்கால் பிள்ளைமார், செட்டியார், இந்த மாதிரி ஒரு பட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல். என்னடா இதுல என்ன அரசியல் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இப்ப நடக்கக்கூடிய கரண்ட் நிலவரத்தை, ஐ மீன் தற்பொழுதைய நிலவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து மதுரை, தேனி பகுதிகளில் நம்ம வந்து கொடிக்கால் பிள்ளைமார் என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதன் இந்த பகுதியில் எல்லாமே மூப்பனார், முதலியார், செட்டியார் ஏன்னா பல பகுதியில் நம்ம வந்து தமிழ்நாடு வந்து பரவி இருக்கிறோம். ஒரு 15லேருந்து 25 20 லட்சம் வரைக்கும் நம்ம இருக்கிறோம். இது ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு தான். ஆனால் மினிமம் ஒரு 15 லட்சம் இந்த தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து ஒரு பரவி இருப்போம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம கொடிக்கால் பிள்ளைமார் இந்த பட்டத்தினால என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டது அப்படிங்கிறதுக்கான சிறு விளக்கங்களை சொல்லிடுறேன். கொடிக்கால் பிள்ளைமார் என்ற பட்டத்தினால நம்ம அனைத்து இடங்களிலுமே நம்மளோட சேனத்தில் இனத்துக்கான அங்கீகாரம் கிடைக்கப்படாமையே ஒடுக்கப்பட்டிருக்கிறோம். அதன் சிறு உதாரணம் தான் போடிநாயக்கனூர்ல, தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர்ல நம்ம 2 வருடங்களுக்கு முன்னாடி நடைபெற்ற சேனத்தில் திருமண மண்டபத்திற்கு வருகை தந்த துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்ட்ட நம்ம வேண்டுகோள் விடுத்திருந்தோம், வெண்கல சிலை வேண்டும் என்று. செக்கிழுத்த செம்மல் சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வ.உ.சி அவர்களுக்கு நம்ம வந்து வெண்கல சிலை வேணும் என்று வேண்டுகோள் தான். அதற்கு அவர் ஒத்துழைச்சு இப்ப வெண்கல சிலை திறப்பெல்லாம் நடக்க போகுது வருகிறது. இதற்கு முழு ஆதரவு கொடுத்தது சேனைத்தலைவர் இனம்தான். வேணும் என கேட்டதும் சேனைத்தலைவர் இனம் தான். இப்பவும் சேனைத்தலைவர் தான் அதுக்கு முழு ஆதரவு. ஆனா பிள்ளைமார் என்ற பட்டத்தினால் இது அனைத்தும் மறைக்கப்பட்டு விட்டது. சரி, மறைச்சாச்சு, நாங்க ஒண்ணு மண்ணா தான் வாழ்றோம், ஏன் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேள்வி கேட்கறீங்க. சரி, ஒண்ணு மண்ணா வாழ்றோம், நீங்க ஒரே ஒரு கேள்வி கேளுங்களேன், உங்களை இந்த வேளாளர் வெள்ளாளர் கூட்டமைப்புன்னு சொல்றவங்ககிட்ட கேளுங்களேன், சேனைத்தலைவர் இனம் உங்கள் உட்பிரிவுல எந்த இது கீழே வருதுன்னு கேளுங்க, எவனும் பதில் சொல்ல மாட்டான். இது ஒரு அரசியல். நம்ம சேனைத்தலைவர் எல்லாமே ஊறுகா மாதிரி வச்சுக்கிட்டு பொண்ணு கொடுக்க பொண்ணு எடுக்க இப்படியே இருந்துகிட்டு, ஆனா ஒரு அரசியல் வரும்போது நம்மளை ஏதாவது ஒரு உட்பிரிவுகள் இருக்கமா? கிடையாது. அது ஒரு சாதி அரசியல் மாதிரி ஒரு பட்டங்கள் அரசியல் மூலமா நம்மளை ஒரு பிள்ளைமாருங்கிற ஒரு பட்டத்துக்குள்ளேயே அடக்கி வச்சுட்டாங்க. இதை வேணான்னு சொல்லி நாங்களும் பொறுமையா பல ஒரு 2 வருஷமா எல்லாருக்கிட்டையும் பேசி பார்த்துட்டோம், நிறைய பண்ணியாச்சு. ஆனா எல்லாமே பொறுமையா இருந்தோம். எதற்காக பொறுமையா இருந்தோம்னா, எங்களோட தாய் கழகமான எங்களோட முன்னாடியான சேனத்துல மகாசனம் சங்கம் வந்து எப்பவுமே ஒரு அமைதியான போக்கிலே இருக்கும். அது போக்கிலே நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ கடந்த சில வாரங்களாக நம்ம சேனத்தில் இனத்தை தவறாக சித்தரித்த சில நபர்களும், ஒரு பல வருடங்களுக்கு முன்னாடி சில நபர்களும் சித்தரித்து செய்த வழியில் நாங்கள் பொறுமை இழந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக சேனத்தில் இனத்தை தனிப்பெரும்பான்மையாக பிரிப்பதற்காக, உங்கள் பட்டங்களிலிருந்து பிரிப்பதற்காக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோம். அதன் முதல் படியாக வருகிற 24ஆம் தேதி வ.உ.சி சிலை திறப்பிற்கு தேனி மாவட்டத்தில் வாழ்கின்ற சேனைத்தலைவர் அனைத்து சொந்தங்களையும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். எதற்காகனா அல்லி நகரம், பூந்திபுரத்தில், போடி நகரம் எல்லா இடத்துலையும் பெரும்பான்மையாக வாழ்றோம். அப்போ சில பேர் கேட்குறாங்க, பெரும்பான்மையாக வாழ்றீங்க, நீங்கள் எம்எல்ஏ நிற்க வேண்டியதானே, வெற்றி பெற வேண்டியதானே. பட்டங்கள் அரசியல் மூழ்கி இருக்கிறவன் பிள்ளைமார் எல்லாரும் ஒண்ணுதான் நினைக்கிறவன் போய் என்னத்தை நீங்க வந்து செய்ய முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அப்படியே நம்ம வின் பண்ணியிருக்கிறோம். ஆர்.எம். வீரப்பன், பீட்டர் அல்போன்ஸ் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இவங்கள்ட்ட வின் பண்ணியிருக்கிறோம். இப்பவும் பட்டங்கள் அரசியல்லையே நம்ம மூழ்கி இருந்து நாங்கள் எல்லாம் ஒண்ணுதான், எங்களை நிறைய நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசினாங்க, எல்லாம் ஒண்ணுதான் நினைச்சு. நாங்கள் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, எங்களை அவமானப்படுத்தும் போது நீங்க எல்லாம் எங்க போய் இருந்தீங்க? உங்களோட அமைப்பு நிறைய அமைப்பு இருக்கு, ஏன் சேனத்துல இருக்குன்னு நீங்க வந்து இந்த நம்மளோட உட்பிரிவு தான் அப்படின்னு நீங்க எங்க போனீங்க? இப்போ வந்து எல்லாரும் கேள்வி கேட்குறீங்க, சேனைத்தலைவர் எந்த ஒரு வெள்ளாளரும் கிடையாது. நம்ம சேனத்துல இருக்கிற தனிப்பெரும்பான்மையான இனம் கொடிக்கால் பிள்ளைமார் வகையரா. கொடிக்கால் வேளாளர் என்பது ஒரு பட்டமே, அது ஒரு சாதியெல்லாம் கிடையாது, ஒரு பட்டம். கொடிக்கா வேளாளருங்கிறது கொடிக்கா பிள்ளைமார், கொடிக்கால் போட்ட வேளாளருங்கிற ஒரு பட்டம். அது நமக்கான ஒரு பட்டம், இந்திய தொழில்துறையே கொடுத்த ஒரு பட்டம். நம்ம அனைவருமே ஐயா முருகப்பெருமானின் படைத்தளபதி வீரபாகு சேனைத்தலைவர் வம்ச வழிகள். இதை நீங்க வந்து இதுன்னு புராண கதை, புராண கதையா இருந்தாலுமே 800 வருஷத்துக்கு முன்னாடி வந்து செப்புப்பட்டயத்தில் எழுதி வச்சுட்டு போயிட்டான். அதோட உரிமையை சிதம்பரம் தில்லை கோயில்ல நம்மளுக்கான உரிமை இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. அதை செப்புப்பட்டை நீங்க அங்க போனாலே இருக்கும். இன்னமும் நம்ம வந்து வீரபாகு வம்சவர்கள் என்றுதான் அந்த உரிமை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால சொல்றாங்க என்னன்னா, உறவுகள் அனைவருமே 24ஆம் தேதி சேனத்தில் இருக்கிற மக்கள் அனைவருமே வருக வருக என வரவேற்கிறோம். இது நம்மளுக்கான ஒரு அங்கீகாரம். இதையும் நம்ம விட்டுட்டோம்னா பட்டங்கள் அரசியல் நம்ம அழிஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். இதுல எத்தனை பேர் என் ஜாதிக்காரங்களே எதிர்த்தாலுமே நான் சொல்ல வேண்டியதுக்கு என் கடமை தான். உங்களோட ஜென்ரேஷன் முடிஞ்சுட்டு அடுத்த ஜென்ரேஷன் வர்றது, மறுபடியும் நீங்க பிள்ளை மாதிரி பிள்ளை மாதிரி சொல்லி கொண்டு போனீங்கன்னா இன்னும் வருங்காலத்துல நம்மளை அழிச்சு சேனத்துல வேணுமே இல்லாத மாதிரி மூடி முழுகிடுவாங்க. ஏற்கனவே நிறைய பேர் போயிருச்சு. எக்ஸாம்பிள் ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம வீட்டு பொண்ணை இன்னொருத்தனுக்கு கொடுத்தா அதுக்கு பிறக்க போற குழந்தைகளுக்கு என்ன ஜாயச்சனில் வரும்? அப்ப அங்க ஒரு 3 குழந்தை பிறந்தாலும் நம்மளோட இனம் அணி போச்சு, அந்த வம்சமே அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி அங்க உள்ள பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அவங்க வம்சம் அழிஞ்சு போச்சு. முத புரிஞ்சுக்கோங்க நம்மளோட இனம் எப்படி அழிக்கப்படுதுன்னு. இது வந்து இந்த கொடுக்கல் வாங்கல் வந்து ஒரு பல வருஷ கதை, இது இப்ப பேசி ஒன்றும் ஆக போறதுக்கு இல்லை. ஆனா இப்போ நம்மளுக்கான அங்கீகாரம் சேனைத்தலைவர் இனத்திற்கான ஒரே அங்கீகாரம் நம்ம சேனைத்தலைவர் என்று பெருமையா சொல்வதுதான். இந்த பட்டம் நான் கொடிக்கா பிள்ளைமார் சொல்லுங்க, சேனைத்தலைவர் கொடிக்கா பிள்ளைமார் வகையரா. இப்போ அந்த எக்ஸாம்பிள் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துன்னு ஒரு கழகம் இருக்குங்க. அது மதுரை தேனி மாவட்டத்தில் பாதிக்கு பாதி இளவாணியன் சேலத்தில் தான் அதுக்குள்ள இருக்கிறான். என்னைக்காவது ஒரு நாள் நான் சேனத்தில் நெஞ்சு நிமித்தி உன்னால சொல்ல முடிஞ்சதா? முடியாது. நீ ஏன் கூனி குறுகிதான் இருப்ப. நீ சொல்லிப்பாரு எங்கேயாவது. நீ சொன்னதுக்கு அப்புறம் ஒரு ரிசல்ட் தெரிய வரையும் உன் இனத்தை எந்த லெவலில் வச்சிருக்காங்கன்னு பெருமையா என்ன, நம்ம ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு இனம், கொடிக்கால் தொழிலுக்கென கொடிக்கால் வெற்றிலை தொழிலுக்கென வாழ்ந்த ஒரே இனம் என்று தமிழ்நாடு தொழில் துறையாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இனம். அந்த இனத்திற்கு பெருமை பல வரலாறு இருக்குது. அந்த வரலாறை நம்ம தேடி எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
இதில் நாங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, போடிநாயக்கனூர்ல பெரும்பான்மையா இருக்கிறது சேனைத்தலைவர் கொடிக்கால் பிள்ளைமார் வகையறா. இந்த சிலை வைக்க சொன்னது நம்ம தான், சிலை வைக்கிறதும் நம்ம தான், அவர் ஓபிஎஸ் வேண்டுகோள் விட்டதும் நம்ம தான், அவரை வாழ்ந்து திறங்கன்னு சொன்னது நம்ம தான். இப்போ இந்த டைம்ல இன்னொரு எவரோ ஒருத்தர் வந்து எவனோ ஒருத்தர் வந்து நான் இது வந்து விட மாட்டேன்னு சொன்னா அந்த அவமானம் யாருக்கு? நம்மளுக்கு தானே, நம்ம இனத்துக்கு தானே அவமானம். நம்ம தான் அவரை கூப்பிட்டுருக்கோம். இதுல அரசியல் இந்த கட்சி அந்த கட்சிலாம் கிடையாது. நம்ம ஒருத்தரை இன்வைட் பண்ணியிருக்கிறோம், அவருக்கு தகுந்த மரியாதை நம்ம தான் கொடுக்கணும். நான் கட்சிக்காரன் நினைச்சுக்கலாம், கட்சிக்காரங்களாம் கிடையாது. நான் சேனத்தில் இனத்தை சேர்ந்த, சேனத்தில் இனத்தை ஒரு உயிர் கொண்டு நேசிக்கிற, ஒரு உயிரோட மேலும் நேசிக்கிற ஒரு சாதாரண ஒரு சேனைத்தலைவன் தான். இப்போ நம்ம இந்த டைம்ல ஒரு அவமானப்படுற மாதிரி செயல் நடந்துச்சுன்னா அந்த அவமான செயல் நம்மள யாரு, நம்மளை தான் பாதிக்கும். பிள்ளைமாரும் சொல்ல மாட்டான், சேனை தலைவர் நடத்துற ஃபங்க்ஷன்ல இதே மாதிரி அவமானம் ஆயிப்போச்சு, நம்ம தான் திறந்தெடுக்க கூப்பிட்டுருக்கோம் அப்படிங்கிற ஒரு வதந்தியை ஏதோ ஒன்று உருவாகிறோம். நம்மளுக்கான சலுகைகள் கிடைக்காம போயிடும். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு சேனத்தலைவர் விரிவாக்க பேரவை அரசிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கு. என்ன வேண்டுகோள்னா, இந்த 6 டிஸ்ட்ரிக்ட் தேனி, மதுரை, தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துல பரமத்தி வேலூர்ல அமைச்ச வெற்றிலை ஆராய்ச்சி மையம் மாதிரி இங்க நீங்க திருநெல்வேலியை சார்பா வச்சு ஒரு வெற்றிலை ஆராய்ச்சி மையம் வைக்கணும். இங்கு உள்ள இந்த 5 டிஸ்ட்ரிக்டை சேர்த்து விவசாயிகளுக்கு நீங்க மாசம் மாசம் ஒரு 5000மோ ஏதோ ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு வந்து சலுகையா நீங்க கொடுக்கணும். ஏன் அப்படின்னா, இந்த வெற்றிலை கொடிக்கால் என்பது ஒரு மருத்துவ குணம் சார்ந்த ஒரு வேளாண்மை விவசாயம், வேளாண்மை சம்பந்தப்பட்டது. இதுல நீங்க கண்டிப்பா எங்களுக்கு சலுகை கொடுக்க நாங்க வந்து மனுவா கொடுத்துருக்குறோம். இது எந்த அரசு இருந்தாலும் நாங்க செய்ய வேண்டியது எங்களோட என்ன குலத்தொழிலுக்கு நாங்க செய்ய வேண்டியது எங்களோட கடமை. எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி புயல் வந்து நம்ம தேனி மாவட்டத்துல ஒரு தேனி மாவட்ட பகுதிகளில் அழிஞ்ச போது நீங்க போய் வேண்டுகோள் கொடுத்தீங்க, நம்மளுக்கு ஏதாவது கிடைச்சதா? இல்ல. அப்போ நம்மளோட தனிப்பெரும்பான்மை இனம் சேனத்திலர் வேணும் நீங்க சொல்லி போய் பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும். நாங்க இதே மாதிரி சேனத்திலர் கொடிக்கா பிள்ளைமார் வகையறா எங்களுக்கு இது வேணும் அப்படி நீங்க கேளுங்க. ஒண்ணு இல்ல, இப்ப இந்த சிலை திறப்புக்கு நீங்க எல்லாரும் வாங்க, பூந்திபுரம், அல்லி நகரம், அரண்மனை புதூர், போடி எல்லாம் நம்ம சேனத்துல தேனி மாவட்டத்தில் எங்க நீங்க வாங்க, மனுவை கொண்டு வாங்க, எங்க கொடிக்கா தொழிலுக்கு நீங்க ஏதாவது பண்ணி கொடுங்க, அவங்க எங்க கொடிக்கால் தொழிலுக்கு எங்களுக்கு சலுகை வேணும், கொடிக்கால் வந்து நஷ்டமாகும் போது எங்களுக்கு இந்த சலுகை வேணும், நீங்க இந்த சேனத்துல கொடிக்கா பிள்ளைமார் வகையறான்னு கேளுங்க, மனு கொடுங்க, கண்டிப்பா அது நிவர்த்தி செய்யப்படும். ஏன் அப்படின்னா, நீங்க எப்போ உங்களோட பட்டத்தை விட்டு வெளியே வர்றீங்களோ அப்பந்தான் அது வந்து நம்மளுக்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். பட்ட அரசியலை விட்டு நம்ம வெளியே வருவோம். அதன் பிறகு நம்ம சேனத்திலர் நிறம் என்று நெஞ்சு நிமிர்த்து சொல்லுவோம். எவன் ஒருவன் தன் சாதியை சொல்றது கூச்சப்படுறான்னா அவன் அந்த சாதியில பிறந்து சாபக்கேடு.
எனக்கு இந்த சாதி உணர்வு, நான் வந்து சாதி வெறியா இருக்குன்னு சொல்ல, சாதி பச்சோட இருங்கன்னு சொல்றேன். நீங்க பட்டம் பட்டம் கொடிக்கால் பிள்ளைமார் சொல்லுங்க, வேணாம்னு சொல்ல. அதற்காக சேனைத்தலைவர் என்கிற கொடிக்கால் பிள்ளைமார் விடாதீங்கன்னு சொல்றேன். நம்மளுக்கான கிடைக்கக்கூடிய அரசியல் அங்கீகாரம் கூட கிடைக்கப்பெறாம போயிடும். காலம் முழுக்க எவனோ ஒருத்தன் பின்னாடி நம்ம அலைஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு வெள்ளாள முன்னேற்ற பின்னாடி அலையிறோம், இன்னொருத்தன் வெள்ளாள கூட்டம் பின்னாடி அலையிறான். அப்ப நம்ம சேனத்துல பின்னாடி எங்க அலைவோம்? நம்மளுக்குன்னு ஒண்ணு ஒரு அமைப்பு உருவாக்குவோம், நம்ம ஒண்ணு போவோம், அவன் பின்னாடி போவோம். தேனி மாவட்டம் போடிநாயக்கர் மாவட்டத்தில் எல்லா போராட்டத்திலும் நீங்க தான் பங்கு பெறுறீங்க, வேற எவனும் வர்றதில்லை. அதனால கண்டிப்பா எல்லாரும் வாங்க. இந்த ஒரு முறை நடக்கக்கூட அரசியல் அங்கீகாரத்தை நீங்க விட்டீங்கன்னா அடுத்து நம்மளுக்கான அங்கீகாரம் கிடைக்கப்பெறாது. தமிழ்நாடு சேனத்தில் வீரபாகு பெரிய தேனி மாவட்டம் கண்டிப்பா தொடர்ச்சியாக இதன் போல சேனத்தலைவர் இனத்தை தன்னிச்சையாக எழுச்சி பெற வைக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ, எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும், சொந்த சாதிக்குள்ளே எதிர்ப்பு என்னதான் நாங்கள் ஒண்ணு மண்ணா வளர்ந்துட்டா மாமா மச்சானா வளர்ந்துட்டாலும் அவங்ககிட்ட போய் கேட்டீங்கன்னா, எப்ப நாங்க எந்த பிரிவுக்குள்ளப்பா வருவோம், அன்னைக்கு ஒருத்தன் திட்டினானே, கார் காத்த வேலைன்னு ஒரு பையன் திட்டினானே, அன்னைக்கு என்னப்பா பண்ணீங்கன்னு அமைதியா தான் இருப்பான். நம்ம ஒரு ஊறுகா மாதிரி தாங்க பயன்படுத்துறாங்க. அது உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் புரியும். புரிய வரும்போது உங்களுடைய காலம் முடிஞ்சிருக்கும், அடுத்த ஜென்ரேஷன் வளரும், அவங்களுக்கும் நம்ம கற்றுக் கொடுப்போம். கண்டிப்பாக வீரபாகு வழிவந்த, வீரபாகு சேனத்தலைவர் வழிவந்த வீரவம்சம் இது. அனைத்து ஊர்களிலுமே வீரபாகு சேனத்தலைவருக்கான படம் வைக்கப்பட வேண்டும். இன்னைக்கு வ.உ.சி படம் எல்லா ஊர்லயும் வச்சிருக்கிறோம், அதே மாதிரி நம்ம வைக்கப்படணும். கண்டிப்பாக செய்வோம் என்று நம்புகிறோம். இப்படி உங்கள் சுந்தர சேனை தலைவர், மாநில செயலர், தமிழ்நாடு சேனைத்தலைவர் வீரபாகு பேரவை. நன்றி, வணக்கம்.